நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விட்டு கொடுக்குறவங்க என்றைக்குமே கெட்டு போக மாட்டாங்க என்பதற்கு உதாரணமாக குருஷேத்திர போரில் பாண்டவர்களை வெற்றி பெற்ற பிறகு தர்மன் அரியணையை ஏறினார். தர்மன் முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் தர்மம் தலைத்தோங்க ஆட்சி புரிஞ்சார். அவ்வாறு அவர் நல்லாட்சி புரிய அவர் விட்டு கொடுத்ததே காரணம். அது எப்படின்னு ஒரு கிளைக்கதையின் மூலம் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு கோடி ஆறுதல் வார்த்தையை சொன்ன சகுனி மாமா சகாதேவனால் கொல்லப்படுறாரு. சகுனி இறப்பதற்கு முன்னாடி துரியோதனன் போய் சகுனி கிட்ட சொல்கிறான், மாமா, தொண்ணூற்றி ஒம்பது தம்பிமார்கள் இறந்து விட்டார்கள். பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கிறார். துரோணர், கர்ணன், சல்லியன் என அனைவரும் இறந்து விட்டார்கள். நம் சேனைகள் முழுவதும் அழிந்துவிட்டது. இருக்கிறது நீயும் நானும் தான். எப்படி பாண்டவர்களை ஜெயிப்பது என்றான். அதற்கு சகுனி சொன்னாரு, மருமகனே, நீ இருக்கிற, நான் இருக்கிறேன், இது போதும் பாண்டவர்களை வெல்ல என்றார். நான் ஒருத்தன் தானே சூதாட்டத்தில் அவங்க எல்லாரையும் ஜெயிச்சேன், நான் இருக்கிறேன், பயப்படாத என்றார் சகுனி. இப்படி சொன்ன சகுனி மாமாவை தான் சகாதேவன் கடைசியாக கொன்னுடுறாரு. இப்போது யாருமே இல்லை, துரியோதனன் மட்டும்தான் இருக்கிறான். அப்போதான் துரியோதனன் யோசித்தான், நம்ம கையில தான் சஞ்சீவினி மந்திரம் இருக்கே, அதை சொன்னா இறந்தவர்கள் மீண்டும் வருவார்களே, பிறகென்ன என்று சமாதானம் அடைந்தான் துரியோதனன். இப்ப அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை நீரிலிருந்து சொல்லணும். வெளியில் அமர்ந்து மந்திரம் சொன்னால் ஒரு பர்சன்ட் தான் பலிக்கும். கழுத்தளவு தண்ணீரில் அமர்ந்து சொன்னால் நூறு பர்சன்ட் அளவு பலிக்கும். இவை அனைத்தும் எல்லா மந்திரங்களுக்குமே பொருந்தும். இதனால துரியோதனன் நீரில் அமர்ந்து மந்திரத்தை சொல்ல நீர்நிலையை தேடினான். அப்போ அங்கே ஒரு குளம் கண்ணில் பட்டுச்சு. சாகும்போது கூட குறுக்கு புத்தி இந்த துரியோதனனுக்கு. குளத்துல எப்படி இறங்குறான்னா பின்னாடியே நடந்து குளத்தில் இறங்குகிறான். ஏன்னா பார்ப்பதற்கு காலடி வந்து நீரின் மேலே வந்ததாக தெரியுமே தவிர குளத்தில் இறங்கியது போல தெரியாது. இப்ப தண்ணியில போய் உட்கார்ந்தாச்சு. அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தான். அவன் மந்திரம் சொல்ல சொல்ல கை கால்கள் தனித்தனியாக வெட்டப்பட்டு குவிந்து கிடக்கும் உயிர்கள் எல்லாம், அது பாண்டவர்கள் பக்கமாக இருந்தாலும் சரி கௌரவர்கள் பக்கமாக இருந்தாலும் சரி, எந்த பாகுபாடும் இல்லாம எல்லா உயிர்களும் எழுந்து கூத்தாடினார்கள். இதையெல்லாம் பகவான் கிருஷ்ணன் பார்த்தார். பார்த்த அடுத்த வினாடியே பகவான் சொல்றாரு, பாண்டவர்களே, யாரோ எங்கேயோ அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை சொல்கின்றார்கள். இதை சொல்பவன் நிச்சயம் துரியோதனன் தான். அவனுக்குத்தான் இம்மந்திரம் தெரியும் என்றார். உடனே பீமா, உனக்கு வேலை வந்துவிட்டது, அவன் எங்கிருக்கிறான் என்று கண்டுபிடி என்றார் பகவான் கிருஷ்ணர். பீமன் பாசறை முழுவதும் தேடினான், எங்கும் கிடைக்கவில்லை. அப்பதான் அங்க ஒரு வேடன் வந்தான். ஐயா, நீங்க யாரை தேடுறீங்க, துரியோதனனையா என்றான். ஆம் என்றார்கள் இவர்கள்.
ஆகாத அருகம்புல்லாக இருந்தால் கூட அது ஆபத்தில் உதவும் என்று சொல்வார்கள். அது ஏன் சொல்கிறாங்கன்னா, அருகம்புல் எப்போ உதவும்? ஏதாவது பாம்பு கடித்து விட்டால் அருகம்புல் சாறை கொடுத்தால் விஷம் ஏறாமல் தடுக்கும். இதற்காகத்தான் இந்த பழமொழியை கூறுவார்கள். அது போலத்தான் வேடன் தானே என்று நினைக்காமல், இவர்களால் நமக்கு என்ன ஆகப் போகிறது என்று நினைக்காமலும் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது வேடர்களையும் தன்னை போலவே நினைத்தார்கள். அதில் பீமன் பிறர் துன்பத்தை தன் துன்பம் போல நினைப்பவர். எப்போதுமே வேடர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பார். அந்த வேடன்தான், சாமி, நீங்கள் தேடுபவர்களை நான் பார்த்தேன். அவர் குளத்தில் இறங்கியது போல தெரியாது, ஏறியது போலதான் தெரியும். அவர் கால்களை பின்பக்கமாகவே வைத்து நடந்து குளத்தில் இறங்கினார். அதை நான் பார்த்தேன் என்றான் வேடன். உடனே பீமன் நேரா குளத்திற்கு சென்றார். அப்போது பீமன் சொன்னார், துரியோதனா, உனது தொண்ணூற்றி ஒன்பது தம்பிமார்கள் இறந்துவிட எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ஆண்டுகள் பீஷ்மராக இருந்த இந்த அஸ்தினாபுரத்திற்கே காவலாக இருந்த பிதாமகரை அம்பு படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு, எங்கள் குலத்திற்கே உரிய குலமகன் அபிமன்யுவை கொன்றுவிட்டு, இந்த அனைவருக்கும் வில்லை எப்படி வளைத்து தன் நாணில் பூட்ட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த துரோணாச்சாரியரை பதினைந்தாம் நாள் இறக்க வைத்துவிட்டு, அடுத்ததாக செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக கர்ணனை கொன்றுவிட்டு, சகுனி மாமா சற்று நேரத்திற்கு முன் ஒரு கோடி ஆறுதல் வார்த்தை கூறியவரையும் இழந்துவிட்டு, இப்படி வெட்கம் கெட்டு மானம் கெட்டு உன் உயிரை மட்டும் காப்பாற்றிக் கொள்வதற்காக தண்ணீரில் மறைந்திருக்கிறாயே, நீ ஒரு வீரனா? இப்போ நீ வெளியே வரலன்னா நானே குளத்துக்குள்ள இறங்குவேன் என்றான் பீமன். இதை கேட்டவுடன் மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்த துரியோதனனின் கவனம் சிதறியது. பாதியிலே நின்றுவிட்டது அமிர்த சஞ்சீவினி மந்திரம். பிறகென்ன, நீரை விட்டு வெளியே வந்தான் துரியோதனன். வெளியே வந்த துரியோதனன் பார்த்தான், பாண்டவர்கள் ஐவரும் பகவான் கிருஷ்ணரும் நின்றிருந்தாங்க. பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்தாரு. மற்ற நால்வரும் அவரவர் தேரோட்டிகளோட நின்றுகிட்டு இருந்தாங்க. இவங்க அனைவரையும் பார்த்த துரியோதனன் சொன்னான், இவ்வளோ பேரும் சேர்ந்து என்னை ஒருத்தனை கொல்ல போறீங்களா என்றான். ஆனால் இந்த துரியோதனன்ட்ட தான் யுத்தத்துக்கு முன்னாடி யுதிஷ்டிரன் வந்து பகவான் கிருஷ்ணரை தூதா அனுப்புனாரு. தூதா அனுப்பி, நாடு கேளு, நாடு தரலனா அஞ்சு ஊரை கேளு, அஞ்சு ஊரையும் தரலனா அஞ்சு வீடாவது கேள் என்று அனுப்பிய தூதில் பகவான் கிருஷ்ணர் துரியோதனிடம் கையேந்தி கேட்டார். துரியோதனன் சொன்னா, ஈ அமரும் இடம் கூட தரமாட்டேன் என்றவன் தான் துரியோதனன். சண்டைக்கு ஆயத்தமானவனும் துரியோதனன் தான். இப்போ இந்த அஞ்சு பேரை பார்த்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை கொல்ல போறீங்களான்னு கேட்டதும் துரியோதனன் தான். அதற்குள் பகவான் கிருஷ்ணன் சொன்னாரு, துரியோதனா, சிறு வயதிலிருந்து பீமனுக்கும் உனக்கும் தான் பகை. அதனால இருவரும் சேர்ந்து யுத்தம் செய்யுங்க. யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர்கள் நாட்டை ஆளுங்கள், தோல்வி பெறுபவர் காட்டை ஆளுங்கள் என்றார். இங்கு காடு என்பது சுடுகாடு என்று பொருள்படும்.
இப்போது ஐவரின் தேரும் போய்க் கொண்டிருக்கின்றது. பிறந்தது முதல் இப்போது வரைக்கும் துரியோதனனின் கால் தரையில் பட்டது கிடையாது. தேரில் போகும்போதே தர்மன் அப்படியே எட்டி பார்க்கிறார். துரியோதனன் பாதம் கல் முள் பட்டு சிவந்து போகிறது. இதனை பார்த்த தர்மன், தேரோட்டி தேரை நிறுத்து என்றார். தேர் நிற்கிறது. பின்வரும் தேர்களும் அப்படியே நிற்கிறது. தர்மன் தேரை விட்டு இறங்கி வருகின்றார். கிருஷ்ணர் கேட்கிறார், தர்மா எங்கே போகிறாய் என்று. ஒரு நிமிடம் பேசிவிட்டு வருகிறேன் என்று கூற, என்னடா இது, பதினெட்டு நாள் போர் நடந்தது, இவன் ஏதோ செய்ய போகிறான் என்று நினைத்து கிருஷ்ணரும் இறங்கி வர மற்றவர்களும் அவர் கூடவே வருகிறார்கள். அப்படி சென்ற தர்மன் துரியோதனிடம் சென்று மண்டியிட்டு நின்று கொண்டு, தம்பி துரியோதனா, நீயே நாடாளு. நீ சொன்னால் நான் ஏவல் செய்வதற்கு கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். நீ என்ன சொன்னாலும் கேட்கின்றேன். நீ வேலைக்காரனாக இருக்கச் சொன்னால் வேலைக்காரனாக இருக்கின்றேன். காட்டிற்கு போகச் சொன்னால் காட்டிற்கு போகின்றேன். என் பேச்சை எனது தம்பிகள் எப்போதும் தட்டமாட்டார்கள். தானத்திலே கோடி சிறந்தது சமாதானம். நீயே நாடாளு என்றார் தர்மன். இதை கேட்ட துரியோதனன் சொன்னான், தர்மா, நீ கொடுக்கும் பிச்சை உயிரை வைத்துக்கொண்டு வாழ்வேன் என்று நினைத்தாயோ? எனது சொந்தங்களை இழந்து பின் சமாதானம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. தன்னை விட சிறியவனான துரியோதனிடம் மண்டியிட்டு கேட்டார் தர்மன், எனது பெரியப்பா பெரியம்மா எனது நூறு மகன்களை கொன்றுவிட்டாயே, எங்களுக்கு கொல்லி போடக்கூட ஒரு மகனை விட்டு வைக்கவில்லையே தர்மா என்று என்னிடம் கேட்டால் நான் என்ன சொல்வேன்? அதனால் நீ ஒருவனாவது உயிரோடு இரு, சமாதானமாக போகலாம் என்றார் தர்மன். இங்கதான் விட்டு கொடுத்தால் யாரும் கெட்டு போவதில்லை என்பதை கூறுகிறது மகாபாரத கதை. தர்மன் இப்படி சொன்னவுடன் பகவான் சொன்னார், உனது தம்பிகளின் சபதம் நிறைவேறவில்லை என்றால் அவர்களுக்கு நரகம் கிட்டும் தர்மா என்றார். அப்போ தர்மன் சொன்னாரு, இறந்த பிறகு எனது தம்பிகளுக்கு கிட்டும் நரகத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்போ உயிரோடு இருக்கிற எனது பெரியப்பாவிற்கும் பெரியம்மாவிற்கும் உதவி செய்வதாக இருக்கும் என்று சொன்னேன். அப்பேற்பட்ட தர்மராஜன் வாழ்ந்த இடம், மண்டியிட்டு கேட்ட இடம்தான் குருஷேத்திரம். எதுவாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்கிறவங்க என்னைக்குமே கெட்டு போக மாட்டாங்க என்பதை கூறும் குருஷேத்திரத்தில் நடந்த இந்த கதை. வெற்றி பெற்ற பின் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தர்மன் அஸ்தினாபுரத்தை ஆண்டார். தர்மம் தழைத்து ஓங்கியது, தர்மம் வாழ்ந்தது. ஒருவர் இறந்த பிறகு சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ அவர்களது ஆத்மாதான் போகும். ஆனால் தர்மராஜா ஒருவர்தான் அவரோடு பூத உடலோடு சொர்க்கத்திற்கு போனார்.
ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம பக்திமயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.